அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வ சாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு. இது தொழுகையின் சட்டங்கள் பாகம் ஒன்று. இந்த தொடரில் முதலாவதாக இந்த காணொலியை நாம் பதிவு செய்கிறோம். இது கவனமற்று தொழுவோருக்கு கேடுதான் என்ற தலைப்பில். ஏனென்று கேட்டால், இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ள முஸ்லீம்கள் அதிகமான மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மிக சொற்பமானவர்கள் தொழுகையை புறக்கணித்து விட்டிருக்கிறாங்க. இந்த அதிகமான மக்கள் தொழக்கூடியவர்களாக இருக்கிறார்களே, இவர்களிடத்திலே அந்த தொழுகை அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொன்னபடி இல்லை. தன் தன் மன இச்சைப்படி, தங்களுடைய விருப்பப்படி, அவங்களுக்கு எந்த ஆலிம்சா நம்பகமானப்படுகிறார்களோ அவர்கள் சொன்னபடியும், அவர்களுடைய தாய் தகப்பன் முன்னோர்கள் அந்த நட்பு வட்டத்தில் இருக்கக்கூடிய வகையில் இதிலிருந்து எது தொழுகைன்னு கண்டார்களோ அதன் அடிப்படையில் தான் தொழுது கொண்டு இருக்கிறார்கள். அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் தொழுகை என்று எதை நமக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார்களோ அவைகளை வந்து மெயின் பண்ணுறது கிடையாது, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? இது இந்த தொழுகை என்ன ஆகும், இதனால் நமக்கு நன்மை கிடைக்குமா என்பதையெல்லாம் நம்ம சிந்தித்து பார்க்கணும். இப்போ இந்த தொழுகைங்கிறத பொறுத்த வரலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானாக தனக்கு விருப்பப்படி எதையாவது சொல்லி தொழுவுங்கன்னு சொன்னாங்களா? இல்லை. இந்த தொழுகை சட்டம் என்பது எப்போது யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது என்பதையே இந்த சமுதாயம் இன்னும் விளங்கி கொள்ளாமல் இருக்குது. அதனால தான் அலட்சியமாக தொழக்கூடியவர்களாக நம்ம பார்க்குறோம். என்ன இதில் நம்ம முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம், மெஹராஜ் பயணம் என்று சொல்கிறாங்கல்ல, அந்த பயணம் சென்றார்கள் இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஒரு இரவில் அழைச்சிட்டு போயிட்டு வந்தாங்கல்ல, அப்போது தான் அது கடமையாக்கப்பட்டுச்சு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. தொழுகையை கடமையாக்கிக்கிட்டு வரும்பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க, அல்லாஹ் என்ன கடமையாக்குனா, தொழுகையை கடமையாக்குனா அப்படின்னு சொல்ல, எத்தனை வக்து தொழுகை? ஐம்பது வக்து தொழுகை அப்படின்னு சொல்ல, இதுக்கு உன்னுடைய மக்கள் வந்து சக்தி பெற மாட்டாங்க, அல்லாட்ட போய் குறைச்சி கேளு, ஏன்னா நான் பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்க. அல்லாவுடைய தூதர் திரும்பவும் போகிறாங்க. என்ன ஐம்பது ஆக்கப்பட்டது நாற்பது ஆக்கப்படுது, திரும்பி வராங்க. மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் மீண்டும் போய் குறைச்சி கேளுங்கிறாங்க. திரும்ப போகிறாங்க, அது முப்பது ஆக்கப்படுது. முப்பதோடு வரும்பொழுது இதுவும் அதிகம்தான், இன்னும் போய் திருப்பி கேளுங்கன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் திருப்பி அனுப்புகிறாங்க. இப்படி போய் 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 முப்பது இருபதாவது, இருபது பத்தாகுது. என்ன பத்து மீண்டும் திரும்ப திரும்ப போய் அஞ்சாக ஆகுது. இந்த அஞ்சாக கடமையாக்கப்பட்டிருக்குன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் இதுக்கும் சக்தி பெற மாட்டாங்க, இன்னும் கொஞ்சம் போய் குறைச்சி கேளுங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை இல்லை எனக்கு வெக்கமாக இருக்குது, இனிமேல் நான் போக மாட்டேன், இது வந்து என்னுடைய சமுதாய மக்கள் இன்ஷா அல்லாஹ் செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த தொழுகையை கடமையாகிட்டு வந்துட்டாங்கல்ல. வந்த பிற்பாடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்களா? இப்போ ஒரு இரவில் போயிட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஃபஜர்ல வந்து தொழுது இருக்கணும்ல, ஃபஜர்ல தொழுதாங்களான்னா இல்லை. ஏன் தொழலை? எப்படி தொழணும்னு தெரியாது. சரியா, கடமையாச்சாச்சு, அதை யார் அல்லா தானே தொழுகையை கற்றுக் கொடுக்கணும், அதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து தொழுகையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஆரம்பம் முதல் கடைசி வர அதில் என்னென்ன ஓதணும், அதனுடைய செயல்பாடுகள் நிலைப்பாடுகள் எப்படி இருக்கணும், நிற்கிறது எப்படி, கையை கட்டுறது எப்படி, உட்கார்றது எப்படி, இப்படி செயல்பாடுகள், உள் மனதளவில் ஓதக்கூடிய இது, ஓத வேண்டிய சூறாக்கள், இது அனைத்தையும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. சரியா, எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்னா, ஒரு தொழுகையில் முதலாவது நேரத்துக்கும் முடிவு நேரம்னு ஒன்று இருக்குது, ஆரம்ப நேரம்னு ஒன்று இருக்குது, எண்டு முடிவுன்னு ஒன்று இருக்குது இல்லையா? ஃபஜருக்கு, துஹருக்கு, அசருக்கு, மகரிபு, இஷாவுக்குன்னு இப்படி இருக்குது. இந்த தொழுகையில் ஆரம்ப நேரத்தில் முதல் நாள் வந்து ஒவ்வொரு தொழுகையும் தொழுது காட்டுறாங்க. அடுத்தது முடிவான நேரம், கடைசி நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் வந்து ஒவ்வொரு தொழுகையும் தொழுது காட்டுறாங்க. இதான் முதல் ஆரம்ப நேரம், இது முடிவு நேரம், கடைசி நேரங்கிறத அறிவித்து கொடுத்தாங்க. அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் மக்களை அழைத்து பிலால் அலைஹி பிலால் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து அவர்கள் மூலமாக பாங்குலி மக்களை அழைக்கப்பட்டு பாங்கு சொல்லி அழைக்கப்பட்டு தொழுது காட்டினாங்க. தொழுது காட்டிட்டு சொன்னாங்க, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு நீங்களும் தொழுங்கள். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுதார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எப்படி தொழுகை க நடத்தி காட்டினார்களோ அதன்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதார்கள், அதன்படி தான் நீங்களும் தொழுங்கன்னு கட்டளையிட்டாங்க. அப்போ தொழுவதற்கு முன் வரக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் முதல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எவ்வாறு அந்த தொழுகையை தொழுது காட்டியுள்ளார்கள் என்பதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரியா? அதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்கணும். இப்போ நாங்கள் ஒரு ஒரு இஸ்லாத்துக்கு எடுக்கிறோம்னு சொன்னால் அவருக்கு முதல்ல மார்க்கம் சம்மந்தமான அனைத்தையும் சொல்லி கொடுத்து என்ன அவர் அதை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருக்கு களிமா சொல்லி அந்த அக்ரிமெண்ட்டில் அவர் சைன் சைன் பண்ணி அக்ரிமெண்ட் என்னென்ன அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு இல்லையா? இந்த அக்ரிமெண்ட் அவருக்கு சொல்லி இது அவருக்கும் அவனை படைத்த அவரை படைத்த அல்லாவுக்கும் உள்ள அக்ரிமெண்ட் என்று அவருக்கு சொல்லி இதன்படி அல்லாஹ் சொன்னபடியும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னபடியும் தான் அனைத்து விஷயங்களையும் நீங்கள் அமைத்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கு நம்ம சொல்லி கொடுத்து அதன் பிரகாரம் அவர் அந்த தொழுகை முறை அது சம்பந்தமான இது அனைத்தையும் சொல்லி கொடுப்போம். அதன் பிறகு அவர் அதை செய்ய ஆரம்பிப்பார். அப்படி புதிதாக இஸ்லாத்தை ஏற்று வந்தவர்கள்ட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக அல்லாவும் அல்லாவுடைய ரசூலும் சொன்னபடி அவங்களுடைய தொழுகை வணக்க முறைகள் வாழ்க்கை அமையும். சில பேர் அதில் அலட்சியப்படுத்திட்டு இருப்பாங்க, அவங்கள விட்டுருங்க. இதுதான் அதோடைய சாராம்சம். ஆனால் முஸ்லீம்களாக பிறந்து முஸ்லீம்கள் என்ற தாய் தகப்பன் பிறந்தவர்களுக்கு மத்தியில் இந்த அலட்சியங்கள் இருக்குது. அந்த தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு மதரசாவில் ஒரு நாலு வயசு அஞ்சு வயசு ஆறு வயசு ஏழு வயசு பத்து வயசு வரல என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசலுக்கு அனுப்பி அந்த பள்ளிவாசல் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உள்ள டயத்தில் ஒரு ஏழு மணி ஆறு மணி இதுக்கு இந்த நேரத்தில் பள்ளிவாசலுக்கு அனுப்பி அங்கே கூலிக்கு மாரடிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கார் இல்லையா, அவர் மூலமாக என்ன என்னத்தையாவது கற்றுக் கொடுத்துருவார். ஏன்னா அரபுல சில வார்த்தைகளை கற்றுக் கொடுத்துட்டா மார்க்கம் கற்றுக் கொடுத்தாச்சுன்னு நினச்சிக்கிறாங்க தாய் தகப்பன். அதனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, மதஹபு அடிப்படையில் அவங்க என்ன அவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டுச்சோ அதை மக்களுக்கு சொல்லி கொடுத்து அந்த குழந்தைகளுக்கு அறியாத வயசில் சொல்லி கொடுத்து அது அதே மாதிரியே இருக்குது. இதில் ஒவ்வொருவரும் தனக்கு விவரம் தெரிந்த பிற்பாடு நல்ல அறிவொளியை பெற்ற பிறகு குர்ஆன் ஹதீஸ் என்னங்கிறத விளங்கி அதன்படி செயல்படுபவர்கள் சொற்பமாக இருக்கிறார்கள். குர்ஆனில் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அதை தான் நம்ம பின்பற்றணும். ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க அதை தான் நம்ம பின்பற்றணும்னு விளங்கி செயல்படக்கூடியவர்கள் ரொம்ப கம்மி. என்ன இதுக்கு ப அப்பாற்பட்டவர்களாகத்தான் நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். ஏதோ ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் தௌஹீது பிரச்சாரம் ஏகத்துவ பிரச்சாரத்தினால கொஞ்சம் பேர் அல்லாஹ் நேர்வழியை காட்டி ஒரு சொற்பமானவர்கள் குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்கள் இருக்காங்க. பாக்கி அனைவருமே என்ன பண்ணுறாங்க, எதை கேட்டாலும் இந்த காதில் வாங்கி இந்த காதில் அங்கே கிடக்குறான் அப்படின்னுட்டு என்ன தங்களுடைய எங்களுக்கு பள்ளிவாசல் இருக்குது, எங்களுக்கு ஜமாத் இருக்குன்னு சொல்லி அதையே நம்பி நாசமாக போய் கொண்டிருக்கிறார்கள். சரியா? இது ஒரு அடிப்படை. இப்போ நம்ம தொழக்கூடிய தொழுகையை பற்றி அல்லாஹு ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான், செவில் தாழ்த்தி கேளுங்கள், நீங்களும் எடுத்து படிங்க. இருபத்தி மூணாவது அத்தியாயம் ஒன்று ரெண்டு மூன்று மூன்று வசனங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். எத்தனாவது அத்தியாயம்? இருபத்தி மூணாவது அத்தியாயம், ஒன்றாவது வசனம், ரெண்டாவது வசனம், மூன்றாவது வசனம். ஓகே, என்ன சொல்றான் அல்லாஹ்? நம்பிக்கை கொண்டோரே, நம்பிக்கை கொண்டோர் வெற்றி பெற்று விட்டார்கள்.
யார? அல்லாஹையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் இந்த மார்க்கத்தையும் மறுமையையும் என்ன அனைத்து விதமான விதிங்கிறது வேதங்கள், தூதர்கள், இப்படி எல்லாத்தையும் யார் நம்பிக்கை கொண்டார்களோ அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அப்போ நம்பிக்கை கொண்டோம் என்று தங்களை யார் சொல்கிறீர்களோ மறைவான விஷயங்கள் அனைத்தையும் முதல்ல நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் அந்த நம்பிக்கை நம்பிக்கை நமது உள்ளத்திலே முழுமை பெறும். அடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நம்பிக்கை கொண்டோர் வெற்றி பெற்று விட்டார்கள். அவர்கள் யார் என்று சொல்லும்போது தமது தொழுகையில் பணிவை பேணுவார்கள். தொழுகையில பணிவு இருக்கணும் முதல்ல. யாருக்கு பணிவு? அல்லாஹ்வுக்கு. அல்லாஹ்வை முன்னிறுத்தி, அல்லாஹ் நமக்கு முன்னால் நிற்கிறான், நாம் அவனுக்கு முன்னால் நிற்கிறோம் என்ற ஒரு பணிவு, அச்சம், நன்னடத்தை, உள்ளச்சம் இவைகளெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கணும். சரியா? தமது தொழுகையில் பணிவை பேணுவார்கள், வீணானவைகளை புறக்கணித்து விடுவார்கள். தொழுகையில் இல்லாத வீணான செயல்கள் எதை எதை யார் யாரெல்லாம் செய்கிறார்களோ அவைகளை அனைத்தையும் புறக்கணித்து விடுவார்கள். அவர்கள் வெற்றி பெற்று விட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சரியா? இது ஒரு செய்தி. தொழுகையில் வெற்றி பெற்று கொண்டவர் யார் என்று அல்லாஹ் சொல்லும் பொழுது இந்த அடிப்படையை நமக்கு சொல்லி காட்டுறான். அதே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நூற்றி ஏழாவது அத்தியாயம் நாலு அஞ்சு ஆறு ஆகிய மூன்று வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், தமது தொழுகையில் கவனமற்று தொழுவோருக்கு கேடுதான். தமது தொழுகையில் கவனமற்று தொழுவோருக்கு கேடுதான். என்ன கேடு? அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக தொழுகிறார்கள். இந்த தொழுகையை வந்து அல்லாஹ்வுக்காக, அந்த தொழுகையின் மூலமாக நம்ம நடத்தை அனைத்தையும் நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்ம ஒரு நல்ல மனிதனாக, அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல மனிதனாக இந்த தொழுகை நம்மை மாற்றும். வீணானதிகளையும் கெட்ட செயல்களிலிருந்தும் நம்மளை அது பாதுகாக்கும். சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய ஒரு திறவுகோலாக அது அமையும் என்றெல்லாம் நினைக்காமல் தொழுகையை அவங்க பின்பற்றுறதுக்கான காரணம் என்ன? அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காக தொழுகிறார்கள். நானும் முஸ்லீமு, நானும் ஒரு தொழுகையாளி அப்படின்னு பிற மக்களுக்கு காட்டுவதற்காக தொழுகிறார்களே தவிர அவர்கள் அல்லாஹ்வுக்காக உள்ளச்சத்தோடு பணிவாக தொழவில்லை. அப்ப பணிவாக அல்லாஹ்வுக்காக தொழுதவர்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொல்லி தந்தபடி தொழக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்காக தொழுகிறார்கள். அதை அலட்சியப்படுத்திவிட்டு மனம் போன போக்கில் எத்தேச்சையாக தான் விரும்பக்கூடிய மன மன இச்சைக்கு கட்டுப்பட்டுபடி அதன்படி செயல்படக்கூடியவர்கள் என்ன பிறருக்கு காட்டுவதற்காக தொழுகிறார்கள் ங்கிறது உங்களுக்கு புரியுதா? இதை சரியாக நீங்கள் இந்த ரெண்டு வசனங்களையும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படித்து அதிலிருந்து ஒரு தெளிவை பெறுங்க. அல்லாஹ் நிச்சயம் நிச்சயமாக அதுக்கு ஒரு தெளிவை தருவான்.
இல்லையா? இதில் மேலும் அல்லாஹ் சொல்லும்போது நாலாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி ரெண்டில் நயவஞ்சகர்கள் அல்லாஹ்வை ஏமாற்ற நினைக்கிறார்கள். சரியா? நயவஞ்சக அவன் நயவஞ்சகனாக இருந்துக்கிட்டு அவன் ஏமாந்து போய் செயல்படக்கூடியவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டால் அல்லாஹ்வை வந்து ஏமாற்ற நினைக்கிறார்கள், அவனோ அவர்களை ஏமாற்றியுள்ளான். யாரு? அல்லாஹ் இந்த மாதிரி செய்ய நினைக்கக்கூடியவர்களை தான் அல்லாஹ் ஏமாற்றியுள்ளான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர்கள் தொழுகையில் நிற்கும் போது சோம்பேறிகளாகவும் மக்களுக்கு காட்டுவோராகவும் நிற்கின்றனர், குறைவாகவே அல்லாஹுவை நினைக்கின்றார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இது ஒரு அடிப்படை. சரியா? ரெண்டாவது அடிப்படையில் ஒன்பதாவது அத்தியாயம் ஐம்பத்தி நாலாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அல்லாஹுவையும் அவனது தூதரையும் மறுத்தும் என்ன சோம்பலாகவே தொழுது வந்ததும் விருப்பம் இல்லாமல் நல்வழியில் செலவிட்டதுமே அவர்கள் செலவிட்டவை அவர்களிடமிருந்து ஏற்கப்படாததற்கு தடையாக இருக்கிறது. பல பேர் வந்து அவங்க செயல்படக்கூடிய செயல்கள் எதனால் அல்லாஹ்வால் ஏற்கப்படாமல் இருக்கிறதுன்னா அதுக்கு இதுதான் காரணம். அல்லாஹுவையும் அவனது தூதரையும் மறுத்ததும் சோம்பலாக தொழுததும் வந்ததுமே விருப்பம் இல்லாமல் அவங்க செலவிட்டதும் தான் அதுக்குரிய காரணம்னு நல்லா சொல்லி காட்டுகிறான். சரியா? அதனால் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் மறுத்ததுக்கு ஒரு செயலாக இது மாறிவிடுகிறது. இந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள். சரியா? அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நம்பினவர்கள் எப்படி செய்வாங்க? அல்லாஹ் சொல்லி கொடுத்த அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லி கொடுத்த அடிப்படையை அதன்படி செயல்படுத்துவாங்க இல்லையா? இது ஒரு அடிப்படையாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மேலும் இருபத்தி மூணாவது அத்தியாயம் ஒன்பதாவது வசனத்தில் மேலும் அவர்கள் தமது தொழுகையை பேணிக் கொள்வார்கள். யாரு? வெற்றி பெற வேண்டுமேயானால் தொழுகையை பேண வேண்டும். பேணுறது என்ன? தொழுகை ஸ்டார்டிங்லேருந்து முடிக்கிற வரலையும் அது சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் விளங்கி அதில் நம்மளுடைய பேணுதல் இருக்கணும்னு அர்த்தம். இருக்கு விளங்கியிருக்கீங்களா? தொழுவுறதுக்கு நேரம் ஒதுக்கக்கூடியவர்கள் எப்படி தொழுவணும், அதை பற்றி அல்லாஹ் என்னென்ன சொல்லி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி தொழுது காட்டியிருக்கிறாங்க, அதுக்கு முயற்சி, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்களா? இல்லை. ஏன்னா இதை எழுபதாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் தமது தொழுகையை பேணுவார்கள் என்று. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். தொழக்கூடியவர்களை நீங்கள் உங்களுடைய நெஞ்சை தொட்டு சிந்தித்து பாருங்கள். இப்போ அந்த தொழுகை நடக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல்கள் என்ன நடக்குதுங்கிறத நான் பார்த்தவைகளை உங்கள்கிட்ட சொல்கிறேன். இதில் எந்தெந்த நடத்தைகள் உங்ககிட்ட இருக்கோ அதை உங்களிடமிருந்து என்ன நீக்கிக் கொள்ளுங்க. அதிலிருந்து தெளிவான ஒரு முடிவுக்கு வாங்க. இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணுவோம், பள்ளிவாசலுக்கு உள்ளே நுழையிறோம் இல்லையா? அப்போ அந்த பள்ளிவாசலுக்கு உள்ளே நுழையும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி கொடுத்தது பள்ளிவாசல் உள்ள நுழையிறதுக்கு ஒரு துவா சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ அந்த துவா முக்கியமான ஒரு அடிப்படையாக இருக்குது.
அதை நம்ம செய்கிறோமா, அதை நம்ம கற்றுக்கிட்டோமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக வச்சுக்கோங்க. நம்பர் டூ, பள்ளிவாசல் உள்ளால நுழையும் பொழுது நம்ம அஸ்ஸலாமு அலைக்கும் சலாம் சொல்லி உள்ளே நுழையணும். சரியா? அந்த பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குதா அப்படிங்கிறத ரெண்டாவது இதாக வச்சுக்கோங்க. மூணாவது, பள்ளிவாசலில் உள்ள நுழையும் பொழுது அப்படியே முன்னாடியே உட்காந்துக்கிறது நீங்கள் பார்க்கலாம் இல்லையா? அது எந்த வக்து தொழுகையாக இருக்கட்டும், அல்ல குறிப்பாக ஜும்மாவுடைய தொழுகைக்கு அதிகமான மக்கள் வருவாங்க இல்லையா? வந்து அப்படியே முன்னாடியே உட்காந்துக்குவாங்க. எப்படி மக்கள் போவாங்க, அங்கே இடம் இருக்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவுறுத்திருக்காங்க, முதல் சப்பை நிரப்புங்க. இதுக்காக தான் இந்த மாதிரி அறிவற்ற மூடர்கள் என்ன பண்ணிடுவாங்க, முன்னாடியே உட்காந்துக்குவாங்க, மக்கள் உள்ளே வர முடியாதுங்கிறதுக்காக தான் முதல் வரிசையில் உள்ளவங்களுக்கு தனி சிறப்பு இருக்குது, அந்தஸ்து இருக்குன்னா ஆசை காட்டியிருக்காங்க. முன்னாடி போய் உட்காரணுமா இல்லையா? அவ்வளோ இடம் இருக்குது, பின்னாடி ஆட்கள் வருவாங்க அப்படிங்கிறத வச்சு முன்னாடி போகணுமா இல்லையா? முன்னாடியே வரணுங்கிறதுக்கு கூட ஜும்மாவுக்கு ஐந்து விதமான நன்மைகளை மார்க்க சொல்லி கொடுத்துருக்கா இல்லையா? முதல் தரப்பில் வரக்கூடியவர்களுக்கு ஒட்டகம், ரெண்டாவது தரப்பில் வரக்கூடியவர்களுக்கு மாடு, மூணாவது தரப்பில் வரக்கூடியவர்களுக்கு ஆடு, நாலாவது தரப்பில் வரக்கூடியவர்களுக்கு கோழி, அஞ்சாவது தரப்பில் வரக்கூடியவர்களுக்கு முட்டை. இவைகளை அல்லாவின் பாதையில் தர்மம் செய்த நன்மை அவர்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்குதுன்னு சொல்லி ஆசை காட்டியிருக்காங்களே. அப்படி ஆசை காட்டப்பட்டு முன்கூட்டியே வரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் முன்கூட்டியே முன்னாடி போகணுமா இல்லையா? முன்னாடி உள்ள வரிசைகளை நிரப்பணுமா இல்லையா? இல்லை. என்ன அப்படியே உட்காந்துக்க வேண்டியது, தமனமான போக்கில் அப்படியே உட்காந்துக்க வேண்டியது. அப்போ அதில் உள்ள ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இது ஒன்று. அடுத்தது, பள்ளிவாசல் போன உடனே ரெண்டு ரக்காயத்து தொழுவணும், தஹியத்துல் மஸ்ஜித். இதை எத்தனை பேர் கடைப்பிடிக்கிறோம்? அப்படியே உட்காந்துடுறது. அதான் இல்லாமல் ஒவ்வொரு தொழுகைக்கும் முன் சுன்னத்துகள் இருக்குது இல்லையா? அசருக்கு மட்டும்தான் இல்லை. அப்போ அந்த தொழுகையில் முன் சுன்னத்தை தொழுதுட்டு தான் உட்காரணுங்கிற அந்த ஒரு இதுவும் கிடையாது. சரியா? அடுத்தது என்ன, அந்த தொழுகை முடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் சும்மா கண்டதையும் கற்பனையும் இல்லை இல்லாமல் அங்கே அல்லாவிடத்தில் பிரார்த்தனை செய்யக்கூடியதுக்கு அது அது ஒரு நேரம். பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடைப்பட்ட நேரத்தில் துவா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு நேரமாக இருக்குது. துவா செய்யலாம். இல்லாட்டி அங்கே குரான் இருக்கும் பள்ளிவாசலில் இல்லையா? அதை எடுத்து படிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கலாம் இல்லையா? தண்டமாக உட்காந்துருப்பாங்க. இது ஒன்று. அடுத்தது, இப்போ இக்காமத்து சொல்லப்பட்டு விட்டால் உடனடியாக நம்ம சப்புகளை சரி செய்யணும். அதான் தொழுகையுடைய துவக்கம். அந்த சப்புகளை சரி செய்யும் பொழுது எப்படி உட்காரணும், எப்படி நிற்கணும்? ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் நம்ம நிற்பதற்கு ஒரு அடையாளம் இட்டிருப்பாங்க. அது கார்பெட்டாக இருந்தால் கார்பெட்டில் அதுக்கு ஒரு அந்த கலரில் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு முக்கால் அடி நம்ம கால் பதம் வைக்கிற அளவுக்கு உள்ள அகலத்தில் இருக்கும் இல்லையா? இல்லைன்னா மார்பிளாக இருந்துச்சுன்னா மார்பிளில் அதில் ஒரு கலரை வித்தியாசப்படுத்தி காட்டியிருப்பாங்க. அப்படி நிற்கிறவங்க என்ன, முன்னாடியே நிற்கக்கூடாது, போயிடக்கூடாது, பின்னாடியே வந்துடக்கூடாது. நம்மளுடைய இடம் அந்த அந்த போட்டிருக்கிற அந்த அடையாளத்து மேலே இருக்கணுங்கிறதுல கவனம் இல்லை. என்ன எப்படியாவது நிற்கிறது.
இல்லையா? அப்போ இதில் நம்ம நிற்கக்கூடியவர்கள் நமக்கு உள்ள கடமை என்ன? இமாமும் சொல்லிடுவார், ஏன்னா உங்கள் சப்புகளை சரி பண்ணுங்கன்னு. நிற்கக்கூடிய நாமளும் என்ன பண்ணணும்னு கேட்டால் அவங்கள வந்து நமக்குள்ள லெஃப்ட்லேயும் ரைட்லேயும் உள்ளவங்களை சரி பண்ணிக்கணும் இல்லையா? தெரியாமல் நிற்பாங்க, எனக்கு என்ன நிற்பாங்க, அவங்களுக்கு கொஞ்சம் தட்டி கொடுத்து நெருங்கி வாங்க, நான் காலை இது பண்ணுங்க. அப்படி நிற்கிறதுல தப்பு பண்ணுறவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலை ரெண்டையும் ஒட்டி நிற்பாங்க. அப்படி அவங்க ஒட்டி நிற்கும் பொழுது அடுத்தவருடைய காலோடு அது ஒட்டாது இல்லையா? இடைவெளி இருக்கும். அப்போ ஆட் சைத்தான் ஆட்டுக்குட்டிகளை போகிற உங்களை நுழைஞ்சி உங்களை வழி கெடுப்பான்னு சொல்லி அதில் எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கவனத்தில் இல்லை. இவங்க இவங்க இஷ்டத்துக்கு நிற்கிறது, என்னத்தையாவது யோசிச்சுக்கிட்டு நிற்கிறது. அப்படிப்பட்டவர்களை நம்ம என்ன பண்ணணும்? தட்டி வா, என் காலுக்கு காலோட காலோட வை, உன் தோலை என் தோலோட ஒட்டு அப்படின்னு நம்ம சரி பண்ணணும். ஏன்னா இப்படி இல்லாமல் நீங்கள் எனக்கு என்ன அவன் நின்றுட்டு போகிறான் நம்ம நின்றுக்கும் நின்றுட்டிங்கன்னா நம்ம சஜிதா பண்ணும் பொழுது அவர்களுடைய தொல்லை பெருந்தொல்லையாக இருக்கும். கையை நீட்டிக்குவாங்க. அவங்க ஒரு அடி அகலத்தில் நின்னாங்க, ஆனால் தொழுகையுடைய அகலம் எவ்வளோ? ஒரு ஆளுக்கு ரெண்டு அடி, நீளம் நாலு அடி, என்ன அகலம் ரெண்டு அடி இருக்குல்ல. இந்த இப்போ நீங்கள் இந்த விளம்பரம் பண்ணுவாங்கல்ல பள்ளிவாசல் கட்டுறதுக்கு வசூல் பண்ணுறதுக்கு, அதில் என்ன பண்ணுவாங்க, ஒரு முசல்லா முசல்லாவுடைய அளவு ரெண்டுக்கு நாலு, ரெண்டு அகலம் நாலு நீளம். அப்படி நிற்கும் பொழுது நீ நம்ம நிற்கிறவன் ஒரு அடியில் ரெண்டு காலையும் என்ன ஒட்டிக்கிட்டு நின்றா நம்ம பாடி ரெண்டு அடி ரெண்டு அடி அளவுக்கு வரும் இந்த ஷோல்டர். அப்படி நம்ம சஜிதா பண்ணும் பொழுது இல்லையா, அவன் ரெண்டு பேரும் அந்த அந்த இதை ஃபாலோ பண்ணாமல் நின்ட்டானே லெஃப்ட்லேயும் ரைட்லேயும், அது பெரிய இடைஞ்சலாக நமக்கு வரும். நம்ம சஜிதா பண்ண முடியாது. ஓகேயா? அவர்களுடைய இடம் இங்கே அரை அடி நம்ம பக்கம் வந்துடுவான், இவன் ஒரு அரை அடி நம்ம பக்கம் வந்துடுவான். நம்ம ரெண்டு அடி இருக்கிற நம்ம ஒரு அடியில் எப்படி சஜிதா பண்ணுறது? இந்த ஒரு குழப்பம் அதிகமாக இருக்கும் இல்லையா? அப்போ தொழுகைங்கிறது அல்லாவுக்கும் நமக்கும் உள்ள உரையாடல். அதில் யாருடைய டிஸ்டர்பும் நமக்கு இருக்கக்கூடாது இல்லையா? நம்மளால் யாருக்கும் டிஸ்டர்ப் ஆக நாம இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம இடங்களை சப்புகளை சரி செய்ய வேண்டியது நம்மளுடைய கடமை இல்லையா? இதை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறோம்? இதை கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த தொழுகையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? பாங்கு சொல்கிற நேரத்தில் காற்று பிரிந்தவனாக பயங்கரமாக ஓடிடுவான். என்ன பாங்கு சொல்லி முடிச்சது திருப்பி ஓடியாந்துருவான். ரெண்டாவது இக்காமத்து சொல்லப்படும் பொழுது அதே மாதிரி காற்று பிரிஞ்சவனாக திருப்பி ஓடுவான். இக்காமத்து சொன்ன உடனே திருப்பி ஓடியாந்துருவான். அப்போ நம்ம தக்பீர் கட்டி அல்லாஹ் அக்பர்னு தொழுகையை ஸ்டார்ட் பண்ண உடனே அவன் சைத்தான் என்ன பண்ணுவான், அவன்கிட்ட வந்து நீ அதை நினச்சி பாரு இதை நினச்சி பாருன்னு ஒன்றுக்கு ஒன்றா நம்மள்கிட்ட யாபத்து மூட்டிக்கிட்டே இருப்பான். தொழுகையில் தக்பீர் கட்டின பிற்பாடு தான் என்ன இந்த சிந்தனைகள்லாம் அதிகமாக வரும். இது சைத்தானுடைய வேலைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதில் நம்ம கவனமாக இருக்கணுமா இல்லையா? இருக்கீங்களா? உங்களை நீங்களே நெஞ்சை தொட்டு கேட்டுக்கொள்ளுங்க. அப்போ இந்த தொழுகை பாது பாதுகாக்கப்பட வேண்டும், அது அல்லாஹ்விடத்தில் வெற்றியை பெற்றுத்தர வேண்டுமே ஆனால் இதில் கவனமாக இருக்கணும். எப்படியெல்லாம் சைத்தான் கேடு வரும் அப்படிங்கிறத அல்லாஹ்வின் தூதர் நமக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. அது நினைவில் இருக்கணுமா இல்லையா?
அப்போ நிற்கும் பொழுது அந்த மாதிரி நினைவுகள் வரும்போது உடனடியாக நம்ம ஸ்டாண்ட் ஆகிடணும். ஓ, சைத்தான் நுழையிறான், கவனமாக நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும். அதில் சரியான முறையில் தக்பீர் கட்டின உடனே கையை கட்டுற முறைகள் இருக்க. பள்ளிவாசலில் நீங்கள் ஒரு பள்ளிவாசல் நுழைஞ்சு பாருங்கள், நூறு பேர் அதில் ஒரு ஜமாத்தோ ரெண்டு ஜமாத்தோ தொழுகிறாங்கன்னா அது நூறு வித்தியாசம் இருக்கும். அதில் ஒன்லி இந்த கையை கட்டுறதுல மட்டுமே நூறு வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி சலாம் கொடுத்து முடிக்கிற வரலையும் இந்த வித்தியா வித்தியாசங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நாங்கள்லாம் சவுதியில் வந்து பல நாட்டவர்கள் இருக்கக்கூடிய நாட்டில் நாங்கள் இருக்கிறோம். அப்போ பள்ளிவாசலுக்கு போனால் எல்லா நாட்டவர்களையும் அங்கே பார்க்குறோம். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி நிற்பான், ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரியான செயல்பாடுகள் இருக்கும். அப்போ அல்லாஹ் ஒருத்தன் தானே அப்படிங்கிறத அந்த அனைத்து மக்களும் நம்பி இருக்கிறார்களா? இல்லை, அதில் வேறுபாடு இருக்குது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒருத்தர் தாங்கிறதுல அதாவது நம்பிக்கை சரியாக இருந்தால் ஒரு முறை தானே இருக்கணும். ஏன் நூறு சதவீதம் நூறு டிஃப்ரெண்ட் இருக்குது? அப்போ அதுலேயும் சரியா இல்லை. சரியா? அப்போ அல்லாஹ்வுடைய வேதம் குரானுங்கிறது ஒன்று தானே, இதுலேயும் குழப்பங்கள் மக்களுக்கு மத்தியில். அப்போ ஒழுங்கான முறையில் குரானையும் ஹதீசுகளையும் பார்த்து அவர்கள் வளரவில்லை, வளர்க்கப்படவில்லைங்கிறது ஒன்று தான் அதுக்கு உங்களுக்கு சுருக்கமாக சொல்லக்கூடிய விடையாக இருக்க முடியும். ஆக இத்தனை வித்தியாசங்கள் வருது. ஒருத்தன் என்ன பண்ணுறான், நம்மளுடைய மர்ம உறுப்புகள் இருக்குல்ல, அதுக்கிட்ட இப்படி ரெண்டு கையும் வச்சு இப்படி பொத்திக்கிட்டு நிற்கிறான். அதுக்கு அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலே, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே, அதுக்கு மேலே, நெஞ்சுக்கு மேலே, நெஞ்சுக்கு கீழே, வை தொப்புளுக்கு மேலே, தொப்புளுக்கு கீழே. அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ். என்ன ஏன் இத்தனை வேறுபாடு? அவன் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் கட்டப்பட்டவனாக இருந்தால் இத்தனை வேறுபாடு வருமா? சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன, அலா சதிரிஹி, சதுருன்னா என்ன, இந்த நெஞ்சு எலும்பு இருக்க, இந்த ரெண்டு நெஞ்சுக்கும் உள்ள எலும்பு ஜாயிண்ட் ஒன்று இருக்கு பாருங்க. என்னுடைய ஜாயிண்ட் தான் இருக்குது, இந்த பட்டனுக்கும் இந்த பட்டனுக்கும் நடுப்புற இருக்குது என்னுடைய ஜாயிண்ட்டு. இந்த ஜாயிண்ட் மேலே முதல்ல இடது கையை வைப்பாங்க மிடில், வலது கையை அதுக்கு மேலே வச்சு இப்படி பற்றி பிடித்தவர்களாக இருப்பார்கள். இது கை வைக்கிற முறை. சரியா? இங்கேயும் போகக்கூடாது, இங்கேயும் போகக்கூடாது. இதுதான் அந்த ஜாயிண்ட் இருக்க, அது மேலே தான் கையை பிடிக்கணும். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது. சரியா? அதுக்கு மேலே வேறு எந்த இது ஒன்றும் ஆதாரம் கிடையாது. எல்லாம் அவனும் இட்டு கட்டப்பட்ட செய்தியை எடுத்து அவன் அவன் வாயில் வந்ததை இட்டு கட்டி வச்சுருக்காங்க. சரியா? அல்லாஹ்வுடைய தூதரை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுக்கு இதான் முறை. இப்படி நம்மளுடைய தொழுகையில் அதில் ஒரு தெளிவு இருக்கா? இல்லை. சரியா? அதுபோல் சலாம் கொடுத்து முடிக்கிற வரலையும் ஏராளமான குளறுபடிகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சி மினிட் ஆயிடுச்சு, பெருசாகிடுச்சு. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரியில், நான் பேசிய செய்திகளை வருத்தப்படாதீங்க. உண்மையை பேசியிருக்கேன், ஆதாரத்தின் அடிப்படையில் உங்கள் முன் வச்சிருக்கேன். இதை தெளிவாக சிந்தித்து அல்லாஹ் ரசூலுக்கு மட்டும் கட்டுப்பட்டு அல்லாஹ்வின் தூதர் எப்படி தொழுது காட்டினார்களோ அந்த அடிப்படையை விளங்கி அதன்படி தொழுதால் மட்டும்தான் அல்லாஹ்வுடைய வெற்றி கிடைக்கும், அல்லாஹ்விடம் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை உணர்ந்தவர்களாக செயல்படும் வேண்டும் என்று பணிவான ஒரு கோரிக்கையை உங்களுக்கு முன்வைத்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜசாக்கல்லா ஹைரா.